அதாவது tamil ina eluthukkal. இப்போ ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின மெய் எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். வல்லின எழுத்துனா கசட தபர, அதுக்கு இன எழுத்து மெல்லின எழுத்து, அது ஞஞன நமன. எப்போவுமே இந்த மெல்லின எழுத்து அதை அடுத்து அதோட இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். இந்த பிக்சரில் இக்கு இங்கு, இச்சு இஞ்சி, இட்டு இன்னு, இத்து இந்து, இப்பு இம்மு, இர்ரு இன்னு, இதெல்லாம் இன எழுத்துக்கள். இதுக்கு இன ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. அது மாதிரி இந்த இடையின எழுத்துக்கள் ஆறுமே அது ஒரே இனத்தை சேர்ந்தது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, இப்போ வல்லின எழுத்து, இந்த மெல்லின எழுத்து இங்குக்கு அடுத்து வல்லின எழுத்து வருது. அது மாதிரி இந்த இதுக்கு அடுத்து வல்லின எழுத்து வருது. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள், மஞ்சள், அஞ்சாதே, அது மாதிரி இட்டு இன்னு, இத்து இந்து, இந்த மாதிரி இப்பு இம்மு எல்லாமே மெல்லினத்துக்கு அடுத்து வல்லினம் வரும். நெக்ஸ்ட்டு உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்களாக இருக்கும். இந்த பிக்சரை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஆக்கு ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஓ ஓ. இதில் ஐக்கு இன எழுத்து என்னென்னா ஐனா இ இன எழுத்து, அவ்வுக்கு உ இதோட இன எழுத்து. தமிழில் வந்து ஆயுத எழுத்துக்கு மட்டும் இன எழுத்து கிடையாது.